வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க 933ங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுனாங்க எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த தோட்டம் இதுதானுங்க. மொத்தம் வந்து 4 ஏக்கரை 80 சென்ட்டுங்க. இது தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க 400 அடி வந்துங்க தார் ரோட் பேஸே வந்துடுங்க. சுற்றியும் வந்துங்க ஃபென்சிங் போட்டிருக்காங்க. 350 தென்னை மரம் இருக்குதுங்க. அது போக வந்து ஒரு கிணறுங்க, ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. அது போக போர் இருக்குது. அது போக ஆளுக தங்குற மாதிரி வந்துங்க 2 BHK வீடுங்க. பழைய வீடுங்க, இருந்தாலும் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கிற வீடுங்க. வந்து அப்படியே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வேணுங்கிறவங்க தாராளமாக வந்துங்க இதை ரெக்கமெண்ட் பண்ணலாங்க. பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டோட கம்மியாக தாங்க சொல்கிறாங்க. அதுவும் வந்து ஆன் ரோட்லேயே வந்துங்க இந்த பட்ஜெட்டில் இத்தனை ஸ்பெஷாலிட்டிஸோடு வந்துங்க தோட்டம் கிடைக்கிறது ரேருங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டங்க. காங்கயத்துலேருந்துங்க ஜஸ்ட் வந்து ஒரு 20 கிலோமீட்டருங்க. நத்தக்காடையூர்லேருந்து ஒரு 9 கிலோமீட்டருங்க. முத்தூர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டருங்க. சரி சென்டரில் வந்துங்க அமைஞ்சிருக்குது. கிணறெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கருங்கல் கட்டடத்துலங்க, பழைய கிணறுங்க. இதெல்லாம் தாராளமாக வந்துங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது உங்களுக்கு. 4 ஏக்கர் 80 சென்ட்டுங்க, 350 தென்னை மரங்க, கிணறு, போரு, ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. 400 அடி தார் ரோடு பேஸுங்க. சுற்றியும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. எல்லாமே காப்பில் இருக்குதுங்க. அது போக வந்துங்க விவசாயத்துக்கும் கொஞ்சம் ஏற்ற இடமாவும் இருக்குது. தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட்டும் தாராளமாக ஏற்ற இடங்க இது. தேவைப்பட்டால் எங்களுக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.